Adirampattinam மார்க்க அறிஞர்கள் மிகுந்த ஊர் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதேபோல தற்காலத்தில் உலகக் கல்வியை பயின்று கொண்டே மார்க்க கல்வி மட்டுமல்லாமல் திருக்குர்ஆனை முழுமையாக மனப்பாடம் செய்து வரும் மாணவர்கள் சிலரை நான் கேஷுவலாக சந்தித்த போது பேசிக்கொண்டதை இந்த வீடியோவில் பகிர்ந்து கொள்கிறேன். யதார்த்தமாக எடுத்த வீடியோ. இதற்காக அவர்களை நான் எந்த முன் தயாரிப்பும் செய்யவில்லை. எனவே அவர்கள் கேஷுவல் உடையிலேயே இருந்தபோது நான் அவர்களிடம் சில கேள்விகளை வைத்தேன். அதுவே இந்த வீடியோ.
என்ன உன் பேர் என்ன? நைன்த்து படிக்கிறியா? குரானை முடிச்சிட்டா, ஹாஃபிஸ் ஆகிட்டா, பட்டம் எப்போ வாங்குறா? நோம்புக்கு அப்புறம் இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்கல்லாஹ்.
முகமது ஃபஹீம்.
முகமது ஃபஹீம் எத்தனாவது படிக்கிறா?
ஃபஹீம். ஆறாவது.
ஆ, ஆறாவது.
ஆறாவது.
எத்தனை ஜூஸ் முடிச்சிருக்கிறா?
1.
ஒரு ஜூஸு. எந்த ஸ்கூலு?
காதர் மொய்தீன்.
காதர் மொய்தீன் மேல்நிலைப்பள்ளி. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். முடிக்கணும் 30 ஜூஸும் இந்த மாதம் முடிக்கணும். நான் பார்க்கணும் இன்ஷா அல்லாஹ். உன் பேர் என்ன?
ஹம்தான்.
எத்தனாவது படிக்கிற?
சிக்ஸ்த்து.
எங்கே படிக்கிற?
இமாம் ஷாஃபில.
இமாம் ஷாஃபியில் படிக்கிறா. சரி, நீ வந்து தொழுக வைக்கிறியா தராவிஹே?
ஆமாம்.
எந்த பள்ளிவாசலில் தொழு வைக்கிறா?
அது மைண்ட் ரோட்டுக்கு அங்கிட்டுக்கு இது மக்கா பள்ளின்னு
மக்கா பள்ளியில் தொழு வைக்கிறியா? போன வருஷம் வச்சா இந்த வருஷம் வைக்கிறா.
ஆ.
எத்தனை ஜூஸு குரான் முடிச்சிருக்கா?
9.
ஃபுல்லாக இன்ஷா அல்லாஹ் முடிச்சிருவா.
ஆ, இன்ஷால்லா முடிச்சிடலாம்.
எங்கே ஓதுறா?
சித்திக் பல்ல.
யார் உஸ்தாது?
மெயின் மாஸ்டர் வந்து இந்த ஹுசேன் அஜித்து.
உதயம் திருச்சி. ஆ,
கிளாஸ் அஜித் வந்து இஸ்மாயில் அஜித்து.
வாலாஜர்த்து. சந்தோஷம். நான் நீ மட்டும்தான் தொழு வைக்கிறாங்க மக்கா பள்ளி என்ன?
நான்.
யார் தம்பி?
ஆ.
எங்கே இங்கே வாங்க தம்பி, வாங்க வாங்க. மாஷா. உங்கள் பேர் என்னம்மா?
ஜஹூர்.
ஜஹூர். நீ எத்தனை படிக்கிறா?
ஆறாவது.
ஆ, நீனும் எத்தனை 9 ஜூஸ் முடிச்சிருக்கியா?
இல்லை, நான் இப்போதான் சேர்ந்த 2 ஜூஸ் முடிக்கிறேன்.
ரெண்டு.
இங்கிட்டு இங்கிட்டு வா. ஆ, எத்தனை ஜூஸ் முடிச்சிருக்கா?
2 ஜூஸு.
உன் பேர் என்ன சொன்னா? ஜஹூர்.
ஆ.
நீனும் அவனும், நீனும் ஹம்தானும் ஜஹூரும் ஹம்தானும் மக்கா பள்ளியில் தராவி தொழ வைக்கிறீங்க.
ஆ. தொழுகிறோம். ம்.
வெரி குட், very good. குர்ஆனை முழுமையாக முடிங்க இன்ஷா அல்லாஹ், ஜெயிக்கலாம்.
ஆ, இன்ஷா அல்லாஹ்.
Okay, good luck.
இன்ஷா அல்லாஹ்.